Hi friends, Greenland மிர்ச்சலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஆன்லைனில் லஞ்சுக்கு நாங்கள் வாங்கிய அந்த என்னென்ன ஐட்டம் அப்படிங்கிற அந்த பேப்பரை தான் பார்க்குறீங்க. டெய்லி வந்து வீட்டிலேயே சமையல் பண்ணி போர் அடித்து போச்சு அப்படிங்கிறனால எங்கள் பொண்ணு என்ன பண்ணால், ஆன்லைனில் பசங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம், ஆளுக்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் எல்லாம் சொல்லுங்கள், ஆளுக்கு ஒரு ஐட்டமாக வாங்கி ஷேர் பண்ணி வீட்டில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், ஒரு ஒருத்தருமே ஒரு ஒரு எங்கள் பேரனுங்க ரெண்டு பேரும் பார்த்திங்களா அந்த கோபி 65, பன்னீர் நூடுல்ஸ் அப்படி வாங்கிட்டாங்க. நான் பார்த்திங்களா மஷ்ரூம் பிரியாணி வாங்கிட்டேன். எங்கள் வீட்டில் அவர் பார்த்திங்களா வந்து வெஜிடபிள் பிரியாணி, தயிர் சாதம் வாங்கிட்டார். இந்த சப்பாத்தி என் பொண்ணு சப்பாத்தி வாங்கிட்டா. என் மருமக பார்த்திங்களா அவள் வந்து சாம்பார் சாதம் அந்த மாதிரி வாங்கிட்டா. இப்படி ஆளுக்கு ஒரு ஐட்டமாக ஆர்டர் பண்ணி ஆன்லைனில் வாங்கி வீட்டில் உட்காந்து சாப்பிட்டோம். டெய்லி சமையல் பண்ணி பண்ணி போர் அடித்து போச்சு. ஒரு நாளைக்கு வந்து இப்படி வாங்கலாம், பன்னீர் வாங்கியிருந்தாங்க அப்படி சொல்லிட்டு வாங்கினோம். கோபி 65, பன்னீர் இந்த மாதிரி வந்து போட்டிருந்தா, ஆர்டர் போட்டிருந்தா. சப்பாத்தி இது 3 பீஸ் இருந்தது சப்பாத்தி, அது குருமா கொடுத்துருந்தாங்க. தயிர் பச்சடி இப்படி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லி கேட்டதுக்கு சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டா. ஆன்லைன்லேயே எல்லாமே வாங்குறாங்களா, அதனால் நமக்கும் தெரிய மாட்டேங்குது. அதில் வெளியில் ஒட்டியிருந்த அந்த பில்லையுமே அவங்க ஒட்டலை. கிட்டத்தட்ட 8-9 ஐட்டம் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தா. இந்த வீடியோவோட பின்னாடி நான் ஏற்கனவே வந்து காளான் கிரேவி பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, mushroomgravy, அதையும் இணைச்சிருக்கேன். அதையும் பாருங்கள். ஏற்கனவே ஒரு ஷார்ட் வீடியோவாக நான் போட்டிருப்பேன். இப்போ இது எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ பிளேட்டு எடுத்துகிட்டு போயிட்டு ஹாலில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட போகிறோம். பாசுமதி அரிசியில் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நீள நீளமாக இருந்தது. எனக்கு அதனால் அந்த டேஸ்ட் கொஞ்சம் பிடிக்கல. சாதாரண அரிசியை விட அது வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. தயிர் சாதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்கள், இதுதான் வந்து இந்த வாங்கின ஐட்டம். ஆன்லைன் பெய்டுன்னு சொல்லி போட்டாங்க. அவள் எவ்வளோ பே பண்ணா அப்படின்னு சொல்லி கூட எங்களுக்கு தெரியாது. எவ்வளோ பே பண்ணால் எவ்வளோ வந்து இதுக்கு ஆச்சு அப்படின்னு கூட தெரியாது. கேட்டதுக்கு உங்களுக்கு எதுக்கு நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டா. இது பாருங்கள், 2 நாளைக்கு முன்னாடி எடுத்த mushroomgravy இரும்பு சட்டியில் பண்ணேன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, அந்த வீடியோவையும் இதோடய இணைச்சிட்டேன். ஏன்னா அது வந்து ரொம்ப சின்ன வீடியோவாக தான் இருந்தது. சரி இதோடய இணைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இணைச்சிட்டேன். எப்பயுமே நான் இரும்பு சட்டியில் தான் செய்வேன். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஹீட் அப்சர்வ் பண்ணி சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து அந்த வேலை முடிஞ்சிடும், கேஸ் மிச்சமாகும், இரும்பு சத்து நம்ம உடம்புல சேரும். அடுப்பில் வச்சிட்டோமா அப்படியே ஆடாமல் அசையாமல் நம்ம வந்து ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு பண்ணிவிட்டு கூட இன்னொரு கையில் சமையல் பண்ணுறது செய்கிறதெல்லாம் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி அடுப்பில் வச்சு கூட பண்ணுவேன். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் வந்து பார்த்திங்களா இரும்பு சட்டிலேயே தான் அடிக்கடி பண்ணுவேன். நான் விளக்கறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே அந்த அயன் நம்மளுக்கு கண் கிடைக்கட்டும், உடம்புல இரும்பு சத்து தானாக சேரட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் நான் பார்த்திங்களா இரும்பு சட்டியில் செய்வேன். அப்புறம் மாற்றிடுவேன். ரொம்ப நேரம் இரும்பு சட்டியில் வச்சுருக்க மாட்டேன், மாற்றிடுவேன். வேறு பவுலுக்கு மாற்றிட்டு அதில் கொஞ்சம் சாதம் போட்டு பெரட்டி சாப்பிட்ருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.